வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷங்கள் பார்க்க போறோம்னா,
காளிக்கு ஒரு விபரீத பூஜை, ஆன்மாக்களை சுத்தம் செய்யும் ஒரு ஆச்சரிய aghori.
சாம்பல் பூசிய உடல், நர மாமிசம் சாப்பிடும் தேடல், நிராகரிக்கப்பட்ட விஷயங்களின் கூடல், அதுதான் அகோரிகள். இவங்க சங்கமிக்கிற இடம் காசியா இருந்தாலும் சத்தமே இல்லாம இவங்களுடைய கிளை இந்தியா முழுக்க பரவி இருக்கு. சத்தம் போட்டு சொல்லுற அளவுக்கு இவங்க பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கேயும் ஒரு aghori பல ஆச்சரியமான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. நவீன யுகத்துல இந்த அகோரிய பத்தின அகோரத்தை பார்க்கலாம்.
சமீபத்துல ஒரு aghori இறந்து போன தன்னுடைய தாயுடைய உடல் மீது ஏறி அமர்ந்து அந்த ஆத்மாக்கு மோட்சம் கொடுத்ததா சமூக வலைதளங்கள்ல சில வீடியோக்கள் ட்ரெண்டிங் ஆச்சு.
இது வந்து ஒரு சவத்துக்கு வந்து ஆத்மா சாந்தி பூஜை கொடுக்கும். அது என்ன பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அதை நீக்கி தன்னை நான் சுமந்து அதுக்கு ஒரு புனித ஆத்மான்ற ஒரு அதான் சிவமோட்சம்னு சொல்லுவாங்க.
தன்னோட காசி அனுபவங்களை எல்லாம் பயன்படுத்தி மக்களுக்கு அமானுஷ்ய உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டு அவரை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம டீம் இப்ப போயிட்டு இருக்கு. திருச்சி மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஊர்ல தான் aghori manikandan இருக்கிறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது. அந்த ஊரை நோக்கி நம்ம கார் விரைந்து போயிட்டு இருக்கு. இந்த இரவு நேரத்துல ஒரு அகோரிய தேடி நாம செய்யற இந்த பயணம் நம்ம பயத்தை அதிகப்படுத்தியது. போற வழியில ஒரு இடத்துல பால் பண்ணைன்னு போர்டு மட்டும் இருக்கு. இங்கதான் aghori manikandan இருக்காருன்னு சொன்னாங்க. வழியில கோர காளி அஷ்டகால பைரவர் கோயில் போர்டு எங்களை வரவேற்கிறது. முக்கிய சாலையிலிருந்து பிரிஞ்சு மண் சாலையில எங்க வண்டி போக ஆரம்பிச்சது. யாருக்கும் கட்டுப்படாம இருக்கிற அகோரிகள் குழுவை சேர்ந்த ஒருத்தரை சந்திக்க போறோம். அதனால கொஞ்சம் எங்களுக்கு பதட்டமாவே இருந்தது. ஒரு நீண்ட பயணத்துக்கு பிறகு நாங்க அந்த காளி கோயிலை அடைஞ்சோம். காளி சிலை முகத்துல சிரிப்போட இருந்தாலும் பயம் கொடுக்குது. சிரிப்புக்கு பின்னாடி ஆபத்து இருக்குன்னு சொல்ற மாதிரி அவங்க காலடியில எருமத்தலையோட சிலை கோரமா காட்சி அளிச்சது. காளிக்கு முன்னாடி ஒரு யாக குண்டம் அமைக்கப்பட்டிருக்க யாகம் ஆரம்பிக்கப்பட்டது.
aghori manikandan அந்த யாக குண்டத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து பூஜை செய்ய துவங்க அவருடைய சீடர்கள் எல்லாரும் aghori manikandan கிட்ட தீட்சை வாங்கிட்டு மந்திரங்கள் கத்துக்கிட்டு இருக்கிற வளரும் அகோரிகள். கங்கை ஆற்றங்கரையில பிணங்களை சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற அகோரிகளோட வாழ்க்கை முறை நிறையவே வித்தியாசமானது. சராசரி வாழ்க்கை முறைக்கு மாறுபட்ட அவங்களோட நடைமுறைகள் நிறைய ஆச்சரியங்களை கொண்டது. சிவனின் கோர ரூபமான பைரவரையும் வீரபத்ரரையும் காளியையும் வணங்குகிற அகோரிகள் மனித கபாலத்துல சாப்பிடுறதும் இறந்த பிணங்களை தின்பதும் சாம்பலை உடம்பெல்லாம் பூசிக்கிறதுன்னு அவங்களுடைய தினசரி நடவடிக்கைகள் எப்பவுமே வித்தியாசமானவையா இருந்துகிட்டு வருது. அதனாலதான் காசின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல இந்த அகோரிகள் தான் நினைவுக்கு வர்றாங்க. அப்படிப்பட்ட காசியில manikandan தீட்சை வாங்கி அகோரியா மாறி இருக்கார்.
அகோரினா என்னான்ட்டு தமிழ்நாட்டுக்கும் நான் புரிய வைக்கணும். அகோரிங்க வந்து ஒன்றும் கெட்டவங்க கிடையாது. அவங்கள நல்லபடியாக நாடி வந்தால், மறுபடியும் சொல்கிறேன், அவங்கள நல்லபடியாக நாடி வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே உண்டு. ஒரு கெட்ட காரியம்னு சொல்லி தேடி வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏமாற்றமே அடைவாங்களே தவிர அவங்க சரியாக வர மாட்டாங்க.
சிவநிலை ஒரு அற்புதமானது. பிறப்பு இறப்பு பற்றிய தெளிவு அங்கிருந்து தான் நமக்கு கிடைக்குதுன்னு பலரும் நம்புறாங்க. அதனாலதான் அகோரிகள் தன்னையே சிவனா நினைக்கிறாங்க. ஆனா அவங்க கெட்ட விஷயத்துக்கு எதிராக இருக்காங்க. ஆனா எது கெட்டது அப்படிங்கிறதுல சாதாரண மனிதனுக்கும் அகோரிக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு.
சொந்த ஊர் திருச்சி அப்படிங்கறதுனால இங்கேயே வந்து இருந்துகிட்டு மூணு மாசத்துக்கு ஒரு முறை காசிக்கு போயிட்டு வர்றத வழக்கமா வச்சிருக்காரு. காசியில அகோரிகளோட ஒன்பது வருஷம் கூட இருந்து மூல மந்திரம் கத்துக்கிட்டு இங்க வந்து இவர் அந்த aghora kali கோயில் கட்டியிருக்காரு. aghori manikandan இப்போ ஒவ்வொரு கலசத்தையும் தயார் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்போ மக்களின் நன்மைக்காக யாகம் நடக்குது. உள்ள போடப்பட்டவையெல்லாம் நெருப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமா பலியாகிட்டு இருந்தது. அந்த யாக குழிய சுத்தி இருந்த அகல் விளக்குகள் அங்க இருந்த மற்ற வெளிச்சங்களை விட தனியா தெரிஞ்சது.
aghori manikandan யாக குண்டத்துக்கு நேரே தீபம் காட்டிட்டு பிறகு தான் வணங்குற காளியை நோக்கி தீபம் எடுத்துக்கிட்டு போய் அங்கேயும் அதை காட்டினாரு. காளி முகத்துல முன்பை விட கூடுதல் சந்தோஷம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. aghori manikandan சாவகாசமா அங்க இருந்த தன்னோட சீடர்களுக்கு தீட்சை கொடுக்க ஆரம்பிச்சாரு. இதோட எல்லாம் முடிஞ்சதுன்னு நாங்க நினைச்சோம். ஆனா இனிமேதான் அடுத்த ஸ்பெஷல் காத்துக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
இது வந்து முப்பலின்னு கொடுப்பாங்க. முப்பலின்னு கொடுத்து இதை வந்து அகோரால தான் நடக்கும். முப்பலி கொடுத்து அந்த ஆடோ இல்லை மாடோ ஒரு நூற்றி எட்டு பீஸாக வெட்டி அதை தேனில் நனைச்சி அதை அப்படியே யாகம் பண்ணுவாங்க.
கொஞ்ச நேரத்துல அந்த திகில் காட்சி அரங்கேற ஆரம்பிச்சது. ரத்தத்தால காளிய அபிஷேகம் செஞ்சாங்க. பார்க்க பயங்கர காட்சியா இருந்தது. காளி எதிர்பார்க்கிற இறுதி படையல் இதுதான் அகோரிகள் சொன்னாங்க. ஒரு பெரிய திகைப்போட அந்த காட்சியை நாங்க பார்த்துக்கிட்டு இருந்தோம். எது எப்படி இருந்தாலும் aghori manikandan செய்த பூஜையோட அதிர்வுகள் அங்கிருந்து வந்த பிறகும் பல மணி நேரம் எங்களை சுத்திக்கிட்டே இருந்தது மட்டும் நிதர்சனம்.